அனைவருக்கும் வணக்கம் மக்களே. Welcome to Velai TN channel. Ration கடைக்கான அடுத்த மாவட்டத்திற்கான RESULT வந்து ஒரு வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மாலை பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிவகங்கை மாவட்டத்துக்கும் நம்மளோட இது RESULT வந்து வெளியிட்டிருக்காங்க. பாருங்கள், அதோட பேஜ் தான் பார்த்துட்ருக்கீங்க. சிவகங்கையோட இது ரெக்யூர்மெண்ட் ஆஃப் சேல்ஸ்மேனுன்ட்டு அதற்கான செலெக்ஷன் ரிசல்ட்டையும் இப்போ தொடர்ந்து விட்டுட்டாங்க. இதில் பாருங்கள், இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், எத்தனை பேர் கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்கன்ட்டு. கிட்டத்தட்ட 54 பேர் வந்து இந்த கேண்டிடேட்ஸ் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே ஹாப்பி நியூஸு. ஆல்ரெடி நமக்கு வந்து ஒரு 3 மாவட்டம், இப்போ ஒரு மாவட்டம், மொத்தம் 4 மாவட்டத்துக்கு தொடர்ச்சியாக வந்து ரிசல்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை விட வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை வந்து ரொம்பவும் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. அதற்கு சான்றாக பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இத்தனை நாளாக வந்து சேல்ஸ்மேன்ஸ்க்கு வந்து இது இன்டர்வியூ டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாமே வச்சுருந்தாங்க. கூடிய விரைவில் வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அதற்கான ஹால் டிக்கெட்டை வந்து வெளியிட்டாங்க. என்னைக்குன்ற டேட்டையும் அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து சென்னை மாவட்டத்துக்கு வந்து சேல்ஸ்மேனோட இது அதாவது இன்டர்வியூ முடிஞ்சிருச்சுன்னா உடனடியாக அனைத்து மாவட்டத்திற்கும் RESULT வந்து உடனடியாக வெளியிடப்படும். இது வந்து அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு வெளியிட வெளியிட சென்னை மாவட்டத்துக்கு முடியறதுக்கும் அனைத்து மாவட்டத்துக்கு RESULT விடவும் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் விட்டுட்டு வராங்க. அதை தொடர்ந்து இவங்களுக்கும் வைக்காத இன்டர்வியூவும் ஷெட்யூல் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுக்கும் முடிஞ்ச உடனே உடனடியாக, அதாவது உடனடியாக மார்க் போட்டு அவங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி ப்ரொவிஷ்னல் லிஸ்ட்டையும் அவங்க விட்டுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் இந்த மாதத்துக்கு பாதிக்குள்ளாரையே வந்து நமக்கு அனைத்து மாவட்டத்திற்கும் வெளியிடப்படும்ன்ட்டு நம்ம ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம். இதை தொடர்ந்து இப்போ இவ்வளோ வேலை சீக்கிரமாக நடக்கிறதுனால அடுத்தது வந்து எஸ்ஆர்பிக்கான ரெக்யூர்மெண்ட்டும் வரும்ன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற மேலும் தகவலை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற ஏதாவது நியூஸ் நமக்கு அப்டேட்ஸ் கிடச்சதுன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லைனா ஏதாவது அப்டேட்ஸ் கிடச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.